முருகா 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 முருகா. கொந்துவ குல அடியினும் அடியவர் சிந்தை வாரிக நடுவினும் நேரி பல கொண்ட வேதன முடியிலும் அருவிய குருநாதா. கொந்துவார் புற அடியினும் அடியவர் சிந்தை வாரிக நடுவினும் நேரி பல கொண்ட வேதன முடியிலும் அருவிய குருநாதா. கொங்கிலே தரு பழனியில் அறுமுக செந்தில் காவல தணிகையில் இணகினி கொந்து காயன மொழி தரவது சமய விரோத. கொங்கிலே தரு பழனியில் அறுமுக செந்தில் காவல தணிகையில் இணகினி கொந்து காயன மொழி தரவது சமய விரோத. தந்திரவாதிகள் பெற அரியது பிற சந்தியாதது தனதென வரும் ஒரு சம்பிரதாயமும் இது என உரை செய்து விரை நீப. தந்திரவாதிகள் பெற அரியது பிற சந்தியாதது தனதென வரும் ஒரு சம்பிரதாயமும் இது என உரை செய்து விரை நீப. சஞ்சரி கரி கரமுரலமணிய கிங்கிணி முக விதபத யுகமல தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. சஞ்சரி கரி கரமுரதமணிய கிங்கிணி முக விதபத யுகமல தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. சிந்துவாரமும் இதழியும் இளநவ சந்திரரேகையும் அரவமும் அணிதரு செஞ்சடாதர் திருமகவெனவரு முருகோனே. சிந்துவாரம் இதழியும் இளநவ சந்திரரேகையும் அரவமும் அணிதரு செஞ்சடாதர் திருமகவெனவரு முருகோனே. செண்பகாடவியினும் இதனினும் உயர் சந்தனாடவியினும் உரை குரமகள் செம்பனூபுர கமலமும் வளையணி புதுவே. செண்பகாடவியினும் இதனினும் உயர் சந்தனாடவியினும் உரை குரமகள் செம்பனூபுர கமலமும் வளையணி புதுவேயோ. இந்துவான்முக வனஜமும் மிருகமத குங்குமாச்சல யுகலமும் மதுரித இந்தளாமிருத வசனமும் ஒருவரும் அபிராம. இந்துவான்முக வனஜமும் மிருகமத குங்குமாச்சல யுகலமும் மதுரித இந்தளாமிருத வசனமும் ஒருவரும் அபிராம. இந்திரகோபம் மரகத வடிவமும் இந்திரசாபமும் இரு குழையோடு பொருள் இந்திர நீலமும் மடலிடை எழுதிய பெருமாளே. இந்திரகோபம் மரகத வடிவமும் இந்திரசாபமும் இரு குழையோடு பொருள் இந்திர நீலமும் மடலிடை எழுதிய பெருமாளே. சஞ்சரி கரி கரமுரமணிய கிங்கிணி முக விதபத யுகமல தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. இந்திர கோபமும் மரகத வடிவமும் இந்திர சாபமும் இரு குழையோடு பொறும் இந்திர நீலமும் மடலிடை எழுதிய பெருமாளே.
முருகாசரணம். கொந்துவார் குறவடி எனும் திருப்புகழை பார்த்தோம். விரிவுரையை பார்ப்போம். கொந்து என்றால் பூங்கொத்து, வார் என்றால் நீளம். குரவு என்பது ஒரு மரம். குராமரத்தின் அடியிலே முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கிறார். திருவிடைக்கழி என்ற தலத்திலே முருகப்பெருமான் குராமரத்தின் கீழே விளங்குகிறார் என்பதை அத்தலத்தின் திருப்புகழ் பாடல்களிலே அறியலாம். பகர் முத்தமிழ் எனும் பாடலில் செழுமலர் பொழில் குரவமுற்ற பொன் திருவிடைக்கழி பெருமாளே என்பார். மறுக்குலாவிய எனும் பாடலில் திருக்குறா அடி நெடுந்தலின் உறைவோனே திருக்கைவேல் வடிவழகிய பெருமாளே என்கிறார். பழனியம்பதியில் இடும்பனுக்கு அருள் புரிந்த மூர்த்தி குரா அடிவேலர் எனப்படுகிறார். குரா மலர் முருகனுக்கு உகந்த மலராகும். அதை அவருடைய திருவாக்கிலே பார்ப்போம். விரகர நோக்கியும் பாடலில் விழைவு குரா புனையும் குமாரா. கந்தர் அலங்காரத்திலே குரா புனை தண்டையம் தாள் தொழ வேண்டும் என்கிறார். புய வகுப்பில் அடவியில் விளவு தளவளர் துளவு குரா மகிழ் கோடல் பாடல் அழிமுரல் செச்சை அலங்கல் செங்கடம்பு நேசித்து அணிந்தன என்று பாடியிருக்கிறார். அடியவர் சிந்தை வாரிஜ நடுவினும், வாரி என்றால் தண்ணீர், ஜம் என்றால் பிறப்பு, அதனால் வாரிஜம் என்று வந்தது. தண்ணீரில் பிறப்பதனால் தாமரைக்கு வாரிஜம் என்று ஒரு பெயர் உண்டு. இடையறாது நினைந்து நினைந்து உருகும் அடியவர் உள்ள கமலமிசை இறைவன் எழுந்தருளியிருக்கிறார். வேடிச்சிக்காவல் வகுப்பிலே பாடுகிறார். இமையவர் முடி தொகையும் மனசரர் பொறுப்பும் எனதிதயமும் மணக்கும் இரு பாதச் சரோருகனும். திருமகள் உலாவும் என் கதிர்காம பாடலில் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூர பெருமாள் காண். பழனி திருப்புகழ் சுருதிமுடி மோனம் சொல் பாடலில் துரிய நிலையே கண்ட முத்தர் இதயா கமலம் அதனில் விளையா நின்ற புத்தமிர்த போத சுக சுயபடிகமாயின்ப பத்மபதும்.
நெறி பல கொண்ட வேத நல் முடிவினும். வேதத்தில் கர்ம நெறி, பக்தி நெறி, யோக நெறி, ஞான நெறி முதலிய பல நெறிகள் கூறப்படுகின்றன. ஒரு பெரிய ஊர், பெரிய மாளிகை என்றால் பல வழிகள் இருப்பது இயற்கை. ஆகவே முத்தி வீட்டிற்கு செல்லும் நெறிகளும் பல சேதாம்பலத்துறை என்று கந்தர் அந்தாதியிலும் அடிகள் கூறுகிறார். ஏன் ஒரு நெறி இருந்தால் என்ன என்ற வினா எழும். ஒரு பெரிய கலாசாலையில் வகுப்பு ஒன்றாக இருக்கலாமோ? பல வகுப்புகள் இருக்க வேண்டும். ஏன்? மாணவர்களது அறிவின் பரிபக்குவத்துக்கு தக்கவாறு நெறிகளும் பல இருத்தல் வேண்டும். வேதம் என்பது அறிவு நூல் எனப்படும். வித்து என்று பகுதியடியாக அச்சொல் பிறந்தது. வேத முடிவு உபனிஷதம். வேத முடிவிலே விளங்கும் பரம்பொருள் வெற்றிவேல் பரமன் என்கிறார். கொங்கில் ஏர் தெரு பழனி. பழனி கொங்கு நாட்டின் திலகமாக விளங்குவது. கொங்கு என்றால் வாசனை. ஞான மனம் கமழ்கின்ற நாட்டிலே ஞான பண்டிதன் எழுந்தருளியிருக்கின்றார். காசியின் மீறியது பழனி எம்பதி. இக பர நலன்களை எளிதிலே தரவல்ல தலம் அது. என்றும் ஒன்று போல் அடியார்கள் திரளாக வந்து வழிபட்டு வரம் பெறுகிறார்கள். செந்தில் காவல. திருச்செந்தூர் முருகப்பெருமான் சூரசம்ஹாரத்தின் பொருட்டு சென்று வீரவாகு தேவரை தூதனுப்பிவிட்டு தங்கியிருந்த திருத்தலம். கடற்கரையிலே இயற்கை அழகு கொலுவிற்றிருப்பது போல கண்டார்களது கண்ணையும் கருத்தையும் ஒருங்கே கவர வல்லதாய் இருக்கிறது. கடலை கடப்பதற்கு இன்றியமையாத கருவியாக இருப்பது தோணி. பிறவி பெருங்கடலிலே விழுந்து கரை காணாது கலங்கி நிற்கின்ற ஆன்ம கோடிகளுக்கு முருகவேலுடைய திருவடியே சிறந்த தோணி, புனை. தோணியப்பருடைய புதல்வர் என்றோ, அதனால் அவருடைய திருவடி பிறவி கடலுக்கு புனை என்பதை அடிகள் சீர்பாத வகுப்பிலே உரைத்தருள்கிறார். உறவு முறை மனைவி மகவெனும் மலையில் எனதிதய உருவுடைய மலின பவ ஜல ராசி ஏற விடும் ஒரு புனையும். தன்னை சிந்திக்கும் அடியவர்களை தமது திருவடியாகிய ஓடத்தைக் கொண்டு பிறவி பெருங்கடலை கடக்குமாறு செய்து முக்திக்கரை சேர்த்து அருளுவதனால் அப்பரமபதியை ஓடக்காரன் என்றும் அடிகள் அறிவிக்கின்றார். யாது நிலையற்றலையும் ஏழு பிறவி கடல் ஏற விடுன கருணை ஓடக்காரனும் என்று திருவேளைக்காரன் வகுப்பிலே பாடுகிறார். வறுமை பாழ்பிணி என துவங்கும் திருவேரக பாடலில் கவலை சாகர நீச்சுக்குள்ளே உயிர் தவறி போம் எனும் ஓட்டத்தில் ஓடியே கருணை தோணியில் ஏற்றிக் கொள்வாய் என்று பாடுகிறார். எனவே பிறவி பெருங்கடலை கடக்க எண்ணும் அடியவர்கள் முருகவேலுடைய திருவடியாகிய ஓடத்திலே ஏறுவதற்கு ஒரு துறைமுகம் வேண்டும் அல்லவா? அந்த துறைமுகம்தான் திருச்செந்தூர் என்று அறிய வேண்டும்.
செந்திலம்பதியாகிய கடற்கரையிலே வந்து கந்தவேளாகிய எனது சந்நிதியை அடைந்த மாத்திரத்திலேயே அடியவர்களை பிறவி பெருங்கடலை தாண்ட வைப்பேன் என்று குறிப்பி உணர்த்தும் பொருட்டே அறுமுகப் பரமன் அலைவாய் என்ற அந்த அரிய தலத்திலே இடையறாது இனிது வீற்றிருக்கின்றார். இதனை ஆதிசங்கரரும் உரைக்கின்றார் சுப்பிரமணிய புஜங்கத்திலே. யதா சந்நிதானம் கதா மானவாமே பவாம்போதிவாரம் கதாஸ்தே ததைவ இது வியஞ்சயன் சிந்துதீரேயாசே தமிழே பவித்ரம் பராசக்தி புத்திரம். இதனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு: பெருவேலை ஓரத்திலே பாவ நீக்கும் பிரசித்தி சேர்ச்சித்தர் வாழ்கந்த வெற்பில் ஒரு ஜோதி வடிவோடு குகைமேவு செந்தூர் உயிருக்கொரு உயிர் செம்பொன் அடிபற்றுவோமே. காவலன் என்றால் காப்பதிலே வல்லவன். தொழுது வழிபடும் அடியர் காவற்கார பெருமாள் ஆதலின் செந்தில் காவல என்று கூறினார். திருத்தணிகை மிகச் சிறந்த திருத்தலம். வள்ளியம்மையாரை திருமணம் புரியும் பொருட்டு இறைவன் தங்கியிருந்து பெருமை பெற்றது. புவிக்கு உயிராகிய தனிமலை என்று அடிகள் புகழ்கிறார். வந்து வழிபடும் அடியவர்கள் வினைகளை தணியச் செய்ய வல்ல மகிமையுடைய திருத்தலம் ஆதலில் இது தணிகை என்று பெயர் பெற்றது. அடிகளார் இந்த திருப்புகழில் 3 தலங்களை சிறப்பித்து பாடியிருக்கிறார். பழனி, செந்தில், தணிகை என்பன. மனிதனுடைய உடம்பில் 72,000 நரம்புகள் இருக்கின்றன. அவற்றுள் சிறந்தவை 10 நாடிகள். அவற்றுள் சிறந்தவை 3: இடைகலை, பிங்கலை, சுழுமுனை. இவைகளை சூரிய நாடி, சந்திர நாடி, அக்னி நாடி என்று கூறுவார்கள். இந்த உலகிற்கு இடா நாடி தணிகை, சுழுமுனை நாடி பழனி, பிங்கலை நாடி செந்திலாகும். இடை பிங்கலையில் செல்லும் பிராணவாயுவை யோக நெறியினால் மறித்து சுழுமுனை வழியாக செலுத்துபவர் யோகிகள். சுழுமுனை நாடித்தலம் பழனி ஆதலின் அது யோகத்தலம் என்று உணர வேண்டும். கொந்து கா என தந்திரவாதிகள் பெற அரியது. சமயவாதிகள் தத்தம் சமயமே சிறந்தது என்று கதறி பதறி கலகமிடுவார்கள். அவர் உண்மை பொருளை உணராது ஒழிவார்கள். ஆதலினால் விபரீதத்தை விளைவிக்கும் சமய கலைகளும் போதும் போதும் என்று அடிகள் அருவமிடை எனும் பாடலிலே விபரீத சமய கலைகளும் அலமலம் என்று கூறுவார். அலம் என்றால் போதும் என்ற பொருள் இந்த பாடலிலே. பிறர் சந்தியாதது. அன்பு நெறியினை அறியாதவர்களை பிறர் என்று சுருக்கமாக கூறிய அழகு மிகவும் சிறப்புடையது. சிவநெறியே தவநெறி, அத்தெய்வ நெறியே உய்யு நெறி என உணராதார் பிறர் எனப்படுவார்கள். அவர்கள் இத்திருவளர் விளக்கத்தை ஒருபொழுதும் அணுக இயலாதவர்களாகின்றார்கள். இவர்களையே மணிவாசக பெருமான் முக்தி நெறி அறியாத மூர்க்கர் என்று மொழிகிறார்.
தனது என வரும் ஒரு சம்பிரதாயம் சிவநெறிக்கே உரியதாகிய தகைமை வேறு ஒன்றானும் பொருந்த முடியாதது. அத்தகைமை வழி வழியாக வருவது சந்தானம் என்பார்கள். அதுவே சம்பிரதாயம் எனப்படுவது. இந்த பரம்பரையைத்தான் வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமான் வாழையடி வாழையென்ன வந்த திருக்குட்ட மரபு என்று இயம்புகிறார். ஐந்து போதமும் விராலிமலை பாடலிலே கூறுகிறார். தங்கள் ஆணவ மாயை கரும மலங்கள் போய் உபதேச குருபர சம்பிரதாயமுடு ஏயும் நெறியது பெறுவேனோ என்று. இது என உரை செய்து அருணகிரி பெருமானுக்கு அறுமுக பெருமான் குருமூர்த்தமாக எழுந்தருளி இதுதான் உண்மை பொருள் என்று விளக்கமாக உபதேசித்தருளினார். சுவாமிமலை திருப்புகழிலே முருகவேலை நோக்கி இதுதான் உண்மை பொருள் என்று அடிமைக்கு உபதேசிக்க வேண்டும் என்று முறையிட்டார். குருவரையும் என துவங்கும் பாடலிலே கருதி ஒரு பரம்பொருள் ஈதென்று என் செவியிணையின் அருளி உருவாகி வந்த என் கருவினையொடு அருமலமும் நீரு கண்டு. அதுபடியே கருதுவார் கருத்தறிந்து முடிக்கும் கந்தவேள் அடிகளுக்கு உபதேசித்தருளி இருக்கிறார். பத யுக மலர் தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. அருணகிரி பெருமானுக்கு ஆறுமுக கடவுள் வயலூர் என்னும் திருத்தலத்திலே மயில் மீது வந்து காட்சி தந்து பாதக மலத்தை தீர்க்கும் பாத கமலத்தை தந்தருளினார். குரு மடியவர் என்னும் பாடலிலே வயலி நகரியில் அருள் பெறமய விசை உதவு பரிமள மதுகர வெகுவித வனசமலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே. முருகவேள் திருவடி தேவருக்கும் மூவருக்கும் மற்ற யாவருக்கும் எட்டாதது. அத்தகைய அருட்பதம் அருணகிரியாருக்கு எளிதிலே கிடைத்தது. அரிய வெரவர் அளப்பரிய வனக்கமல் என்பார் குறிப்பரிய எனும் பாடலிலே. சுருதி மறைகள் எனும் பாடலிலே சுருதி மறைகள் இரு நாலு திசையில் அதிபர் முனிவோர்கள் துகழில் இருடி ஏழு பேர்கள் சுடர் மூவர் சொலவில் முடிவில் முறியாத பகுதி புருடர் நவநாதர் தொலைவில் முடுவின் உலகோர்கள் மறையோர்கள் அரிய சமயம் ஒரு கோடி அமர சரணர் சத கோடி அரியுமயனும் ஒரு கோடி இவர் கூடி அரிய அரிய அறியாத அடிகள் அரிய அடியேனும் அறிவுள் அறியும் அறிவூர அருள்வாயே. திருமலை பிள்ளை தமிழிலே அண்டத்து இறைவன் பொன் முடிக்கும் அமல கமலன் மணி முடிக்கும் அமரர் முனிவர் தலைகளுக்கும் அணிய பணிய கிடைக்காத தண்டை பதம். மறவாமையே பிறவாமைக்கு ஏதுவாகும். ஆதலினால் இறைவன்பால் ஆன்றோர்கள் மறவாத வரத்தை வற்புறுத்தி வேண்டுகிறார்கள். உன்னை என்றும் மறவாமை வேண்டும் என்று காரைக்கால் அம்மையாரும் மறக்குமாறில்லாத என்று திருஞான சம்பந்தரும், திணை துணை பொழுதும் மறந்து உய்வேனோ என்று அப்பரும், எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை என்று சுந்தரரும், உனது அடியினை எனது உயிர் உதவி என நினைவது மொழிவது மறவேனே என்று அருணகிரியாரும், இணையடிகள் மறவாத மனமொன்று மாத்திரம் எனக்கு அடைதல் வேண்டும் என்றும் வள்ளல் பெருமானும் கூறியதை ஒருமைப்பாட்டோடு பார்க்க வேண்டும். மறத்தல் இறத்தலுக்கு சமானமாகும், நினைத்தல் பிறத்தலுக்கு சமானமாகும். தாயுமானவர் பாடுகிறார், மறக்கின்ற தன்மை இறத்தல் ஒப்பாகும், மனமது ஒன்றில் பிறக்கின்ற தன்மை பிறத்தல் ஒப்பாகும். இப்பேய் பிறவி இறக்கின்ற எல்லைக்கு அளவில்லையே, இந்த ஜன்ம அல்லல் துறக்கின்ற நாள் எந்த நாள் பரமே நின் தொழும்பனுக்கே. எனவே மறத்தலும் நினைத்தலும் இறப்பு பிறப்பாகும். ஒரு நாளைக்கு நாம் பலமுறை மறப்பது நினைப்பதுமாக இருக்கின்றோம். ஆதலில் இறந்து இறந்து பிறக்கின்றோம், கணந்தோறும் இறக்கின்றோம், கணந்தோறும் பிறக்கின்றோம். என்னே கொடுமை! இந்த பிறப்பு இறப்பு நீங்க வேண்டுமாயின் நினைத்தலையும் மறத்தலையும் நீக்க வேண்டும். எனவேதான் அனுபூதியிலே சொல்கிறார், கருதா மறவா நெறிகாண எனக்கு இருதாள் மனசும் தர என்றே செய்வாய். ஆனபடியால் ஆண்டவனுடைய திருவுருளை கனவிலும் நனவிலும் மறவேன் என்று அடிகள் இந்த திருப்புகழிலே உறுதி பெற அறுதியிட்டு உரைத்திருக்கின்றார். மடலிடை எழுதிய பெருமாளே. மணம் இரண்டு வகைப்படும். ஒன்று களவு, மற்றொன்று கற்பு. பண்டை காலத்தில் களவு மணம் நிகழ்ந்த பின் கற்பு மணம் நிகழும். தமிழ் கடவுளாகிய முருகவேள் இந்த இரு மணங்களுக்கு இலக்கியமாகவே கற்பு நெறியினாலே தெய்வ யானை, கடவு நெறியினாலே வள்ளி ஆகியோரை மணம் செய்து கொண்டு அருள் புரிந்தார். களவு என்பதற்கு பிறர்க்குரிய பொருளை வவ்வுதல் போன்றது அன்று. ஒத்த தலைவனும் ஒத்த தலைவியும் ஊழ் கூட்ட தனி இடத்திலே சந்தித்து உள்ளமும் உணர்வும் ஒருமைப்பட்டு அன்பு வெள்ளத்திலே திளைத்து புணர்தலே ஆகும். வேதத்தை மறை ஒன்றார் போல இம்மணத்தை களவு என்று கூறுகிறார்கள். இக்களவு மணத்தை காந்தர்வ மணம் என்று கூறுகிறார்கள். திருவள்ளுவர் கூறுகிறார், காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடல் அல்லது இல்லை வலி என்று. இறுதியிலே மடல் ஏறுவதாக கூறுகிறார். அதாவது காதலியை பெற விரும்பிய காதலன் அவளது உருவத்தையும் பெயரையும் ஒரு படத்திலே எழுதி, தன் ஊரையும் பெயரையும் அதன் மேல் எழுதி, அப்படத்தை கையிலே பிடித்து கொண்டு எருக்கம்பு மாலையை சூட்டிக்கொண்டு பழுத்த இலைகளை தலையிலே சூடி வாள் போல் கூர்மையாக உள்ள பனை மடலார் குதிரை போல கட்டி அதன் மீது ஊர்ந்து காதலியின் ஊர் நடுவிலே சென்று நாற்சந்தியிலே நின்று ஒன்றும் பேசாமல் பிறர் வசைக்கும் கூசாமல் படத்தில் எழுதிய உருவையே நோக்கி பகல் இரவெனாது உறுதியுடன் நிற்பான். அவனது காதலின் உறுதியைக் கண்ட காதலியின் உறவினர் உழவல் அன்புடைய அவனுக்கு தனது மகளை திருமணம் செய்து தருவார்கள்.
எனவே முருகவேள் வள்ளியம்மையாரை கள ஒழுக்கத்தினால் அடைந்து இடையே தடை எய்தியதாக கொண்டு தோழியிடம் போய் மடலேறுவேன் என்று கூறியருடைய திருவிளையாடல் கந்தபுராணத்தில் வருகிறது. தோட்டின் மீது செல் விழியினாய் தோகையோடு என்னை கூட்டிடாயெனில் கிழிதனில் லாங்கவன் கோலம் தீட்டி மாமடல் ஏறி நும் ஊர்தரு அதனிலே ஓட்டுவேன், இது நாளை யான் செய்வது என்று உரைத்தார். இந்தளம் என்பது ஒரு வகை யாழ் என்று சொல்வார்கள். அது ஒரு பண் நாதநாம கிரியையாகும். இந்திரகோபம் என்பது ஒரு சிவந்த பூச்சி. அது அதரத்திற்கு உவமையாக பேசப்படுகிறது. லலிதா சஹஸ்ரநாமத்திலே இந்திரகோப பரீட்சித்த ஸ்மர தூணாப ஜக்கிகாய என்று அம்பாளுடைய கணுக்காலை அம்பரா துணியாக போற்றி அதிலே அந்த சிவந்த மின்மினி பூச்சிகள் பொருத்தப்பட்டிருப்பதாக பாடியிருக்கிறார்கள். இந்திர சாபம் என்பது வானவில் புருவங்களுக்கு உமையாக கூறப்படுகிறது. இந்திர நீலம் என்பது நீலமணி, இது கண்ணிற்கு உவமை. உவமையாக பெயராக இம்மூன்று முறையே பெண்களின் அதரத்தையும் புருவத்தையும் விழியையும் தெரிவிக்கின்றன. அதை வள்ளிப்பிராட்டியாருக்கு தெரிவிக்கிறார். இதனுடைய கருத்துரை: சிவகுமாரரே, வள்ளி மணாளரே, குருநாதரே, ஒருவரும் உணராத உண்மை பொருளை உபதேசித்து திருவடியை தந்த அளவற்ற கருணையை ஒருபொழுதும் மறக்க மாட்டேன். முருகாசரணம் குஹார்ப்பணமஸ்து.